வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் மலேசிய அரசாங்கம் வந்து ஒரு 36 பேரை கைது பண்ணியிருக்கு. இவங்க எல்லாருமே வெளிநாட்டினர்கள், பங்களாதேஷ்காரங்க தான் அவங்க எல்லாருமே. இவங்களை கைது பண்ணுறதுக்கான காரணம் எது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒரு தீவிரவாத சிந்தனை உள்ளவங்க, அதை வளர்க்குறவங்க, அதுக்காக ஆள் சேர்க்கிறவங்க, ஃபண்ட் ரைசிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி சார்ஜஸில் வந்து 36 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 5 பேர் மேலே சார்ஜஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். அப்புறம் 15 பேரை வந்து டிபோர்ட்டேஷன் பண்ணுறாங்க. அதாவது மேபி அவங்க மேலே ரொம்ப சீரியஸாக எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு டிபோர்ட் பண்ணிடுறாங்க. அதான் அந்த நாட்டை விட்டு வெளியே போ அப்படின்ட்டு. இன்னொரு 16 பேரை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க, ஒரு ஃபர்தராக என்கொயரி பண்ணணும் அப்படின்ட்டு. சில சார்ஜஸ் இருக்குது, அதனால் என்கொயரி பண்ணணுன்ட்டு அவங்கள வச்சுருக்காங்க. அதனால் கிட்டத்தட்ட 36 பேர் இன்வால்வ்டு இதில். ஸோ அவங்க எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த உலக அளவில் ஒரு அமைப்பு இருக்குது, தீவிரவாத சிந்தனை உள்ள அமைப்பு. அதுக்கு வந்து இவங்க அலையன்ஸ் கொடுக்குற மாதிரி, அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அவங்களுடைய ஐடியாலஜிக்கு இவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி. ஸோ அதை வந்து பரப்புறதுக்காக அவங்க வந்து மலேசியாவில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மாதிரி தான் நிறையா பங்களாதேஷ்காரங்க வேலை செய்கிறாங்க. சிங்கப்பூர்லேயும் நிறைய பங்களாதேஷ்காரங்க வேலை செய்கிறாங்க, அதே மாதிரி மலேசியாலேயும் வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த நபர்கள் வந்து அவங்களும் மலேசியாலேருந்து, சிங்கப்பூர் இதில் சாரி பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தீய எண்ணத்தோடு வந்திருக்காங்க. வந்து அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே வேலை செய்கிற பங்களாதேஷிஸ் எல்லாம் வந்து அவங்க ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள வந்து ஒரு தீவிரவாத சிந்தனைக்கு இழுக்கிறதுக்கு பார்த்துருக்காங்க. அதே நேரம் ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டுற மாதிரி அவங்களுக்கு வந்து சர்மனைஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற மதத்தவரை வந்து நீங்கள் எப்படி சேர்த்துக்கூடாது, எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிந்தனையெல்லாம் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு. அப்புறம் ஃபண்ட் ரைசிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் பணம் வேணும் இல்லையா, அதனால் அந்த ஒர்க்கர்ஸ்கிட்டேயே ஃபண்ட் ரைசிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா ஒரு வன்முறை தூண்டுற மாதிரி செயல்கள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மலேசியா அரசாங்கம் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு, அதாவது அந்த அவங்க உள்துறை அமைச்சர் இருக்கார், சைஃபுதீன் இஸ்மாயில்னு பேர். அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மேன். அவர் தான் இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு. அவர் க்ளீனாக சொல்லிட்டார், இந்த மாதிரி மலேசியாவில் எதுக்குமே இடம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத சிந்தனையோ அதை வளர்க்கறதுக்கோ இல்லை அதை வந்து பரப்புறதுக்கோ இது இடம் இல்லை.
எந்த நாட்டுக்கு, அதாவது மலேசியா நாட்டுக்கு மாத்திரம் பங்கம் விளைவிக்கிற மாதிரி அல்ல, உங்கள் சொந்த நாட்டுக்கே நீங்கள் பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா மலேசியா வந்து அதை அனுமதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து அந்த பங்களாதேஷ் அரசாங்கத்தையே தூக்கி எறியணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலையும் அவங்க வந்து செயல்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியை அவங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அந்த பங்களாதேஷ் பீப்புள் கிட்ட. அதனால் இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அதனால தான் இந்த மாதிரி ஒரு அரெஸ்ட். இது வந்து அந்த 2 மாகாணத்தில் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜோஹூர் பாருன்னு ஒரு இடம் இருக்குது மாகாணம் அங்கே, அப்புறம் செலாங்கூர் அப்படின்னு இந்த 2 மாகாணங்களில் வந்து இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த 5 பேருக்கு சார்ஜ் பண்ணிட்டாங்க. இந்த மீதி 15 பேர் 16 பேருக்கு வந்து ஃபர்தராக என்கொயரி நடந்துகிட்ருக்கு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு கெட்ட பெயரை வாங்கிறது வந்து பாகிஸ்தான் தான். ஆனால் இப்போ வந்து பங்களாதேஷும் வந்து ரொம்ப ஒரு முன்னிலையில் வந்திருக்கு இந்த மாதிரி விஷயங்களில். ஏன்னா சிங்கப்பூருக்கும் அந்த ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, இன்னும் இருக்குது. பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க கொஞ்சம் வந்து, அதாவது ஒரு தடவை I think ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாலன்னு நினைக்கிறேன், அமீர் ஹம்சா அப்படின்னு ஒரு மத குருமார் தான் அவர். ஆனால் அவர் தீவிரவாத சிந்தனை உள்ளவர். அதாவது மற்ற மதங்கள்லாம் ஏற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கிறவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து பேன் பண்ணியிருந்தது, சிங்கப்பூருக்குள்ளே நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருந்தது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வேறு பாஸ்போர்ட்டில் உள்ளார நுழைஞ்சிட்டார். ஸோ யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, வேறு பாஸ்போர்ட்டில் உள்ளார நுழைஞ்சிட்டு அந்த பங்களாதேஷ்காரங்க வந்து நிறையா ஒன்று கூடுற இடம் ஒன்று இருக்குது. அதாவது அந்த ஒரு ஜீரோங்களே எங்கேயோ வந்து டார்மிட்ரி இருக்குது. அங்கே வந்து நிறைய பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸை வர வச்சு இவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சில் தான் இவர் இந்த மாதிரி ஒரு வெறுப்பையும் ஒரு துர்போதனையும் பண்ணியிருக்காரு. அவங்களெல்லாம் கெடுக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக இது வந்து யாரோ ஏற்பாடு பண்ணிருங்க. ஏன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் அந்த ஒர்க்கர்ஸ் அங்கே வந்து அட்டன் பண்ணணுன்னா அட்லீஸ்ட் 1 or 2 days முன்னாலேயாவது ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஸோ வேறு யாரோ அவருக்கு வந்து உதவி பண்ணுற மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களையும் வந்து தேடிட்டு இருக்கு அரசாங்கம், சிங்கப்பூர் அரசாங்கம். ஸோ இப்போ வந்து அவரை உடனடியாக கண்டுபிடிச்சிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, வண்டி ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க பங்களாதேஷ்க்கு. இப்போ வந்து அவருக்கு அந்த பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயோமெட்ரிக்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கைரேகையெல்லாம் அவங்க கேப்சர் பண்ணிவிடுவாங்க கம்ப்யூட்டரில். அதுக்கப்புறம் ஃபேஷியல் இம்ப்ரெஷனையும் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் ஐ விழி இருக்கு இல்லையா, ஐரிஸ்னு சொல்கிறோமே ஐ விழி, அதையும் வந்து அவங்க கம்ப்யூட்டரில் கேப்சர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வேறு பாஸ்போர்ட்டில் வந்தால் கூட உங்களை வந்து அந்த பயோமெட்ரிக்ஸில் ஐடென்டிஃபை பண்ணும்போது தெரிஞ்சிடும், இந்த ஆள் தான் இவர் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ இந்த வேறு பாஸ்போர்ட் வந்து இவரோடது இல்லை அப்படின்னு அதுவும் காமிச்சு கொடுத்துரும். ஸோ இன்னுமே அவரால் நுழைய முடியாது சிங்கப்பூருக்குள்ளே.
இப்போ சிங்கப்பூருக்கும் அந்த ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச்சு ரொம்ப நாளாக அடிபடுது. இப்போ வந்து உள்துறை அமைச்சர், அதாவது அந்த பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம், திரு சண்முகம், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிங்கப்பூருக்கு வந்து இந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கோம், பலப்படுத்தியிருக்கோம், மேம்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற ரீதியில் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ உலக விஷயங்களில் நடக்கிறது நிறையா நடக்கிறது. உலக விஷயங்களில் குறிப்பாக அந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போரில் வந்து அது நிறைய பேருக்கு உணர்ச்சிகளை வந்து அது சீண்டி விட்டுருக்கு. அது அதனால் அதோடைய தாக்கம் வந்து மக்கள்கிட்ட இருக்கும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே சொல்லியிருக்கு. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அந்த குறிப்பிட்ட மதத்தினவரை வந்து ஒரு மாதிரி ஒரு இல்ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முனைவாங்க. அதே நேரம் வந்து அந்த வலதுசாரி இருக்கிறவங்க, அதான் வலதுசாரி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த மதத்தினரும் வந்து ஒரு அமெரிக்கா, இஸ்ரேலு அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய சொத்துகள், அசையா சொத்து, இண்டஸ்ட்ரி, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, இல்லை ஏதாவது இந்த ஹை கமிஷன், அதை வந்து தாக்கிறதுக்கு முற்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இப்போ அரசாங்கம் வந்து பாதுகாப்பை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இருக்கு. ஸோ இதன் மூலம் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நம்புகிறாங்க. ஆனால் மக்களுக்கு அரசாங்கத்துடைய அவங்க எடுக்கிற நடவடிக்கை மேலே முழு நம்பிக்கை உண்டு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எஃபெக்டிவாக எடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே நேரம் திரு சண்முகமும் சொல்லியிருக்காரு, அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம சக்ஸஸ் ஆகணும். இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் நம்ம ஒவ்வொரு முறையும் சக்ஸஸ் ஆகணும். ஆனால் அவங்க வந்து ஒரே ஒரு முறை சக்ஸஸ் ஆனால் போதும் அப்படிங்க. இது ரொம்ப வாஸ்தவமான செயல் தான். ஏன்னா அந்த மாதிரி பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவங்க ஒரு வாட்டி அவங்க வந்து சக்ஸஸ் ஆனாலே அது வந்து டேமேஜை க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால் அரசாங்கத்தோடைய ஒரு கோரிக்கையும் என்னென்னா, எல்லா சிங்கப்பூரரும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அதான் அவங்களுக்கும் அது பங்கு உண்டு, அரசாங்கத்துக்கு மாத்திரம் பங்கு இல்லை, அவங்களுக்கும் பங்கு உண்டு. அவங்களும் தங்களுடைய நடுவில் வந்து யாரையாவது ஒரு சந்தேகத்துக்கு இடமான வகையில் பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சித்துனா அவங்க வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாலே வந்து வார்ன் பண்ணி அரசாங்கத்துக்கு முன்னெச்சரிக்கையாக கொடுக்கணும். கொடுத்தா அரசாங்கம் வந்து ஒன்று அந்த நபரை வந்து நல்வழிப்படுத்த பார்க்கும். அதாவது ஒரு ரொம்ப சின்ன வயசாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து, அந்த மத குருமார்கள் வச்சு அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்த முயற்சிக்கும். அப்படி இல்லை அவருக்கு ஒரு மெச்சூர்டு 40 வயசு 45 வயசு இருந்து அவர் கொஞ்சம் ரொம்ப ஒரு ஹார்ட் கோராக மாறிட்டார்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், கைது நடவடிக்கை அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் மக்களும் வந்து இதில் விழிப்போடு இருந்தால் தான் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் நம்ம பாதுகாக்க முடியும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.